பரங்கிப்பேட்டையின் புகழ்பெற்ற பராட்டா இல்லை ஹல்வா, அதுவும் இது மைதா இல்லாத, சீனி இல்லாத, கோதுமை மாவால் செய்யப்பட்டது, தேன் கலந்து செய்யப்பட்டது. அந்த ஹல்வாவை அதை ஐயா சிவராமன் மருத்துவர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திரு ரமேஷ் கருப்பையா அவர்களுக்கும் அதே ஹல்வா அல்ல, இன்னொரு ஹல்வா அதே வழங்கப்படுகிறது. அடுத்ததாக.
போறதுக்கான ஒரு அடையாளம் இதுதான். தமிழ்ல ரெண்டு சொல் அப்படி தவறா பயன்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த அல்வா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து சமீப காலத்தில் இந்த திரை ஊடகங்கள் திரித்து சொன்ன ஒரு விஷயம். அது அல்வா அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்களுக்கு தெரியாததல்ல, யுனானி மருத்துவத்தின் மிக மிக முக்கியமான ஒரு மருந்து. அது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளை இனிப்பு சுவையோடு கொடுக்கக்கூடிய தன்மை தான் ஹல்வாங்கிறது. இன்னைக்கும் உயிர் காக்கும் பல மருந்துகள் அல்வா அப்படிங்கிற பெயர்ல யுனானி மருத்துவத்துல நிறைய இருக்கு. எனவே அது வந்து ஒரு ஏளன சொல் அல்ல, அது ரொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு சொல். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா நாம தான் அதை முக்கியமா சொல்லணும். ஏன்னா அதே மாதிரி தமிழ்ல வந்து கடுக்கா கொடுத்துட்டான் அப்படிம்பாங்க. கடுக்கா கொடுத்துட்டான்னா ஏமாற்றி விட்டான் என்கிற சொல்லை வந்து அவனா சரியான கடுக்கா பேர் வழி கடுக்கா கொடுத்துட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அதுவும் வந்து ஒரு தவறாக திரித்து சொல்லப்பட்ட ஒரு சொல். ஏனென்றால் இருக்கிற மூலிகைகள்லேயே மிக உயர்வான ஒரு மூலிகை வந்து கடுக்காய் தான். அதுக்கு கூட சித்த மருத்துவத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு. அதாவது கடுக்காயும் தாயினும் கருதில் கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, கடுக்காயையும் தாயையும் ரெண்டையும் சேர்த்து இப்படி வச்சோம் அப்படின்னு வைங்க, தாய் வந்து எவ்வளவு போற்றுதலுக்குரியவங்கன்னு நமக்கு தெரியும். தாயை விட ஒருபடி மேல கடுக்காய் அப்படின்னு அன்றைய காலத்துல சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, தாய் வந்து தன் குழந்தை சுவைபட சாப்பிட்டு நல்ல மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக ஆறு சுவையுள்ள உணவுகளை கொடுத்து கொடுத்து குழந்தைக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நினைச்சு சில நேரத்துல அந்த குழந்தைக்கு அதனால ஒரு நோய் வந்துடும், கொஞ்சம் கூடுதலா சாப்பிட்டதுனால. ஆனா கடுக்காய் வந்து கடுக்காய் ஒண்ணுதான் ஆறு சுவையும் உள்ள ஒரு பொருள். ஆறு சுவையும் உள்ள பொருளால தாய் நோய் கொடுத்தால் கடுக்காய் நோய் விரட்டியது. அதனால தாயை விட கடுக்காய் வந்து மேலானது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு கடுக்காயை போற்றிய சமூகம் நம்ம. ஆனா வந்து கடுக்கா கொடுத்துட்டான் அப்படின்னு ஒரு வெகுஜன பேச்சுல வந்து நம்ம வந்து அதை ஒரு ஒரு ஏளனமாக ஏமாற்றாக நினைக்கிறோம். அதனால சும்மா எனக்கு தோணுச்சு, இங்க நின்று கொண்டு இருக்கும் போது ஹல்வா அப்படின்னு சொல்லும் போது சார் அவருக்கு ஹல்வா கொடுக்க போறாரு, சார் அவருக்கு ஹல்வா கொடுக்க போறாருன்னு ஒரு சின்ன நமக்குள்ள ஒரு நகைச்சுவை உணர்வு வருது இல்லையா? அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்படியானது அல்ல. ஹல்வா நாம் கொண்டாட வேண்டிய, மதிக்க வேண்டிய மிக மிக உயரிய ஒரு பொருள். அதுல இருந்து நம்ம தொடரலாம். நான் பேசுவது நடுவுல வந்து நம்ம பிரேயருக்கு இருக்கும்போது ஒரு சொல்லோடு நிறுத்தினேன், ஒரு சம்பவத்தோடு நிறுத்தினேன். அந்த சம்பவத்தை திரும்பவும் சொல்லிவிட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சுவாமிநாதன் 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 ஐயா அவர்களுக்கும் ஹல்வா. ஆக்சுவலா ஹல்வா எங்களுடைய பாரம்பரிய உணவு, நாங்கள் அதில் பெருமிதம் கொள்கிறோம். ஆனா ஹல்வா என்றைக்குமே எங்களுக்கான சுவையான ஒரு அடையாளம். அடுத்ததாக திரு தே சிவக்குமார் அவர்களுக்கு பரங்கிப்பேட்டை ஹல்வா பரங்கிப்பேட்டை ஞாபகமாக வழங்கப்படுகிறது.
அண்ணா கொஞ்சம் கை மட்டும் லைட்டாக.
திரு சுவாமிநாதன் அவர்களுக்கு ஹைட்ரோ கார்பன் சாகர்மாலா விழிப்புணர்வு குழு சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக தே சிவக்குமார் அவர்களுக்கு சிவக்குமார் அவர்களுக்கு.